வெளியே போ, வெளியே போ, வெளியே போலாம். வெளியே போ. சாப்பாடு நாங்க பாக்குறோம் இங்க. சாப்பாடு தேவையில்ல, கொண்டு போ. கொண்டு கூட்டிட்டு வா, போ. வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போலாம். வெளியே போ. சாப்பாடு நாங்க பாக்குறோம் இங்க.
தேசிய மக்கள் சக்தியின் யாழ் Kilinochchi மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் karunainathan elankumaranுக்கு Kilinochchi இல் மக்கள் எதிர்ப்பு வெளியிட்டனர். அண்மையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்கியுள்ள முகாமுக்கு சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் அங்குள்ள மக்களுக்கு உணவு விநியோகிக்க சென்றுள்ளார். இதன்போது அங்கிருந்த கிராம சேவகர்களுடன் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் கிராம சேவகரை தாக்கியதாகவும் இதனால் பொதுமக்கள் பாராளுமன்ற உறுப்பினருடன் முரண்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
சாப்பாடு தேவையில்ல, கொண்டு போ. கொண்டு கூட்டிட்டு வா, போ. வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போலாம். வெளியே போ. சாப்பாடு நாங்க பாக்குறோம் இங்க.
இருக்கு சரி.
என்ன வேணும் கேளு.
சரி, தரப்பால் தந்துருக்கு தானே கீழே போகுது கரைக்கும் கட்டுவோம். ஏன் வந்து
ஆ?
நிருபன் நிருபன் அடுத்தது போங்க, நிருபன் போங்க. அடுத்த லோகிதன், அடுத்த கிருஷ்ணகாந்தன் வாங்க.
Kilinochchi மாவட்டத்தில் வெள்ள நிலைமை பார்க்க வந்திருக்கேன். வீதிகள் எல்லாம் சேதமடைஞ்சிருக்கு. மாவட்ட ஒருங்கிணைப்பு தலைவர் என்ற ரீதியில்.
நன்றி. விசேடமாக இன்று நாங்கள் Kilinochchi மாவட்டம் முழுவதும் சென்று பார்வையிடுவதற்கு தீர்மானித்திருக்கிறோம். Kilinochchi மாவட்டத்தை நாங்கள் பார்க்கின்ற போது விசேடமாக இதில் கூடுதலாக பாதிக்கப்பட்ட பிரதே பிரதேசமாக கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவு காணப்படுகின்றது. அங்கு ஆயிரக்கணக்கான மக்களுடைய வாழ்க்கை நிர்கதிக்குள்ளாக்கி இருக்கின்றது. அப்ப அந்த வகையில் இவர்கள் இதிலிருந்து மீள்வதற்கான செயற்பாடுகளை ஆரம்பிக்க வேண்டும் என இன்று காலை எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் அனர்த்த நிவாரண முகாமைத்துவ அமைப்போடும் நாட்டில் இருக்கின்ற முக்கிய அரசு அதிகாரிகளோடும் உரையாடியிருந்தார். அதாவது கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நாட்டில் ஏற்பட்ட பாரிய அனர்த்தம், இது ஒரு பேரனர்த்தம். ஆஹ் இது நாடு தழுவிய ரீதியாக பாதிக்கப்பட்ட ஒரு நிலைமை. பல லட்சக்கணக்கான மக்கள் இதன் கூடாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பல நூற்றுக்கணக்கான மக்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள்.
அப்ப அதனால் இந்த நிலைமையில் இருந்து நாங்கள் சோகத்தில் மூழ்கி இருக்காது மீண்டும் நாட்டை கட்டி எழுப்புவதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் மிக தெளிவாக இன்று காலை குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த வகையில் எங்களுடைய Kilinochchi மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டிருக்கின்ற பிரதேசங்கள், வீதிகள் அனைத்தையும் உடனடியாக புனரமைப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அப்ப அந்த வகையில் எதிர்வரும் நாட்களில் அவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கின்ற பிரதேசங்கள், வீதிகளை வெகு வேகமாக புனரமைத்து மக்களுடைய இயல்பு வாழ்க்கையை முன்கொண்டு வருவதற்கான செயற்பாடுகளை முன்னெடுப்போம் என்று நாங்கள் இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.
கடந்த சில நாட்களாக எங்களுடைய மாவட்டத்திலே நிலவி வந்த சீரற்ற வானிலை காரணமாக எங்களுடைய மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய மாவட்டத்திலே நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட அங்கத்தவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் இருபத்தி ஆறு இடைத்தங்கல் முகாம்களிலே மூவாயிரத்தி எழுநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கான சமைத்த உணவுகள் மற்றும் ஏனைய வசதிகள் அரசாங்கத்தினுடைய சுற்று நிருபத்துக்கு அமைவாக பிரதேச செயலாளர்கள் மற்றும் கிராம சேவையாளர்கள் ஊடாக நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. தற்போதும் தொடர்ச்சியாக எங்களுடைய மாவட்டத்திலே ஒரு சீரற்ற கால் வானிலை நிலவுவதனால் மக்கள் தொடர்ந்தும் இந்த இடைத்தங்கல் முகாம்களிலே தங்கியிருக்க வேண்டிய நிலை காணப்படுகின்றது. மேலும் எங்களுடைய மாவட்டத்தினுடைய மிகப்பெரிய நீர்ப்பாசன குளமாகிய இரணமடு குளத்தினுடைய நீர்மட்டம் தொடர்ந்தும் அதனுடைய கொள்ளளவை கப் மேவிய நிலையிலே காணப்படுவதனால் தொடர்ந்தும் குளத்திலிருந்து நீர் வெளியேற்றப்பட்டு வருகின்றது. எனவே இந்த தாழ்நில பிரதேசத்திலே வசிக்கின்ற மக்கள் மிகவும் பாதுகாப்பாகவும் விழிப்புணர்வுடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சாப்பாடு தேவையில்ல, கொண்டு போ. கொண்டு கூட்டிட்டு வா, போ. வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போல, வெளியே போ. உங்களை சாப்பாடு நாங்க பாக்குறோம் இங்க. சாப்பாடு தேவையில்ல, கொண்டு போ. கொண்டு கூட்டிட்டு வா, போ. வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, வெளியே போல, வெளியே போ. உங்களை சாப்பாடு நாங்க பாக்குறோம் இங்க.